குருவே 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 அடியான் ஒரு விண்ணப்ப சொல்ற கேளு குருவே முந்தி பிறந்த வண்ணான் முதல் பூண்டு தரித்த வண்ணான் பெரிய வீர ஜாம்ப ஆணை மேல் ஏறி அறம் செய்த ஹரிச்சந்திர மகாராஜா அடிமை கொண்ட ஆறு சாஸ்திரம் அறுபத்தி கலைஞானம் தொண்ணூத்தாறு தத்துவத்தை வேல்முருகன் அவர்கள் தம்பதியர் சார்பாக இங்கு எங்களுடைய ரோஜா நாடகமன்றத்தில் இசை திகழக்கூடிய தகர்க்குறிய இசை வேண்ட தகர்க்குறிய விலானல்ூர் கிராமத்தை சேர்ந்த மணிகன் அவரை பாராட்டு ரூபாய் நூறு ரூபாயும் மிருதங்கம் சக்கரவர்த்தியை திகழக்கூடிய ஜெயஜோதி அவர்களை பாராட்டு ரூபாய் நூறு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள் அவரோட நினைந்து யமதோளம் யமதோளத்துக்கு 100 வாரி வழங்கியிருக்கிறார்கள் பேர் இங்கு அதிரடி காமெடி மன்னனாக எடுத்துக் ரோஜா நாடகம் மற்றும் செல்லப்பிள்ள திகழக்கூடிய பொட்ட

இது ஏரிவழிக்க போய் வர

বোটগুলো <laughs>

ஏய் புரவிகள் கூட்டிய குதிரை வண்டி கடபட கடபட கடப ஆ ஆ ஏய் நடுவே கால்ற நான் கம்மியா

இதோட அந்த முகத்துல எப்ப முடிக்கோ கல்யாணமான புதுசு அந்த மாமியார் மரும அத்தே நீ என்ன மாமியாரி மரும இல்ல ராஜாத்திய விட்டு குடும்ப குத்து விளக்கு நம்மளுக்கு அவ்வளோ பொறாமையா இருக்கும் ஒரு நாலு மாசம் போட்ட தெரு பக்கம் போய் பாரா ரெண்டும் புடவை தலைப்பா கட்டிக்கணும் மயிரை புடிச்சுக்கணும் மங்கம் மாயும் பாரு அப்பதான் தெரியும் வெள்ளிக்காய் மாதிரி வேலைக்கு ஏற்றது செவ்வாய்க்கு மாதிரி வேலைக்கு ஏற்றது தொட்டு கும்பிட்டுக்கோ சரி

கால தூங்கி எழுந்த உடனே கணவன் கையால் கட்டப்பட்ட தாலி எட்டு கண்ணு தொட்டு தொட்டு கும்பிட்டு ஆண்டவா இறைவா என் உடலே உயிர் உள்ளவரை பொட்டோடும் பூவோடும் பூசி மஞ்சளோடும் என் கணவனானவன் இறப்பதற்கு ஒரு நாள் முன்பதாகவே நான் தீர்க்க சுமகலையாவே சாகணும்னு தலக்காக வாழாம தன்னை கொண்ட கணவனுக்காகவே வாழ்ந்த சரித்திரம் படைத்த பெண்கள் யாராலும் யாராலும் இன்னமும் நிறைய பேர் இருக்கிறாங்க யாரும் குறை சொல்ல விரும்பல அப்போலாம் புளிக்க போகும்போது முகத்துக்கு மஞ்சா பூசுறாங்களோ இல்லையோ அந்த தாலி கயிறுக்கு பழுக்க மஞ்சா பூசி பழகப்பட்டவங்க அப்போ இப்போ எது மஞ்சா பூசா ஜாக்கெட்ல கரை ஓட்டுறது கிடையாது ஆகையினால பஞ்சா போஸ்ட் கிடையாது தப்பிட்டு அவர் போஸ்ட் எப்படி போஸ்ட் கவுரு அவங்க காட்ட வரல மாட்டி மஞ்சா போஸ்ட் அந்த கவுத்துல ஈர காயின பாத்ரூம்ல இருக்கிற ஆண்ல மாதிரி அந்த மாதிரி காஞ்சி கடை வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு காசுல டிவி கொண்டு உட்கார போத்த கவுத்த மருந்து வச்சுட்டு வந்துட்டேன் நாலு கிழம சம்பிரதாய சடங்கு அதெல்லாம் அதுவும் அதுவா அவகுது அதுவா மாத்திக்குது இன்னொரு விஷயம் தெரியுமா அம்மா கவுரா இருக்கிறவர்கள் யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது எப்ப இந்த கவுரு சரடா மார்ச உள்ள கொட்டத்து வெளி விட்டு சுத்துதான் ஏத்து விட்டு காசியை பக்கத்து விட்டு காசியை பார்த்து வௌரி ஏறினா சும்மா போவாது கிட்ட வரும்போது எந்த

எதிரில் நாலு பேர் வராங்கனாக்கா என்ன பிறந்தா இது ஒரே ஒரு பேர் தான் எடுக்கணும் வராப்பாரியா மகராசி அவள் அல்லவா பெண் அப்படின்னு பேர் எடுமே தவிர ஐயோ அவளான்னு பேர் எடுத்துட கூடாது அவளா அவள் அல்லவா ரெண்டு வித்தா வித்தியாசம் அலங்காரம் என்பது வேறு அங்கீகாரம் என்பது வேறு இதெல்லாம் தெரிஞ்சவங்க நாம அவர் மூணு பேர் ஏந்து வர மூணு பேர் வாமா நலங்கு ஏய் அவனியா கூப்பிடுறா வாங்க வாங்க ஒரு மூணு பேர் ஏந்து வர ஆமா ஒரு மூணு பேர் ஏந்து வர வாங்க கூடாதான் தூமூச அவன் <laughs> கத்துறான்

புவனேஸ்வரன் சொல்லக்கூடிய அவருடைய குடும்பத்தில் பெயராக மணமக்களை பாராட்டி நூற்றி ரூபாய் வாரி வழங்கிருக்கார் மொய் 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 அவரா ஆ ஆ புதுவை புதுவை புது மாநிலத்தைச் சேர்ந்த சரண்யா வேல்முருகன் வேல்முருகன் சரணேன் சொல்லக்கூடிய தமிழர்கள் மணமக்களை பாராட்டி இரநூறுபாய் வாரி வணங்கியிருக்கிறார்கள் அது அவனே வாக்கி சொல்லு அவனுக்கு ஒரு மைதான் வந்துட்டாள் சரி

அதிரடி காமெடி மன்னனாக நிறுத்துக் கொண்ட ரோஜா நாடகமன்ற செல்லப்பிலாக திகழக்கூடிய பொட்ட பூவாசன்

இல்ல இல்ல இன்னொரு சொல்லு அது சொல்ல இல்லப்பா சொல்லுப்பா நான் உமால வச்சுக்கறான் ஐயோ தலைவரா சொல்லுங்க தொண்டை ஒரு கரகத்தை

துக்ளாம்பரத்திரம் விஷ்ணு சசிவரும் சமர்புடன் பிரசன்னமான சமர்ப்பிய அம்மா தூரம் விஷயம் நினைச்ச அச்சதை போட்டு அஞ்சு போச்சு இந்த குடும்பம் சரி குழந்தாலு என்ன மிச்சம்னு வச்சுக்கோ உம் தனந்தான் சுவா பணபத்ரூ சுவாக கடபத்ர சுவாஹ கண்டேபத்மக சுவா கருமி நமச்சே சுவாஹா அங்க பங்காளிங்களா சோரம் என்ன திட்டா ஐடியா எங்க கேக்குறீங்க சேர் செஞ்சு விடும் போது

நடிகந்திரா புடி எல்லாருக்கும் சொல்ல வேண்டி மந்திரத்தை சொல்லுங்க எல்லாருக்கும் எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய மந்திரத்தை சொல்லுங்க குருவே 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 அடியான் ஒரு விண்ணப்பம் சொல்றேன் கேளு குருவே முந்தி பிறந்த வண்ணான் முதல் பூண்டு தரித்த வண்ணான் பெரிய வீர ஜாம்ப வண்ணான் ஆணை மேல் ஏறி அறம் செய்த ஹரிச்சந்திர மகாராஜா அடிமை கொண்ட ஆறு சாஸ்திரம் அறுபத்தி கலைஞானம் தொண்ணூத்தாறு தத்துவத்தை

சொன்ன <SANICALACCoats>